Hi friends, welcome to kurinji.com. இந்த சம்மர் டைமுக்கு அதிகமாக செலவு பண்ணி கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு வாங்கி கொடுக்கறத விட 2 ரூபா காஃபி தூள் பாக்கெட் இருந்தால் போதுங்க. 2 பேருக்கு தாராளமாக ரொம்ப சிம்பிளாக நல்ல சில்லுன்னு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சம்மர் ட்ரிங்க் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 ரூபா காஃபி தூள் பாக்கெட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். நான் இன்றைக்கி உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன், நீங்கள் அளக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படியே ஒரு பாக்கெட்டை பிரித்து நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பாக்கெட் காஃபி தூள் போட்டுட்டு, இப்போ அது பார்த்திங்கன்னா காஃபி தூள் ஒரு ஸ்பூன் வந்தது இல்லைங்களா, அதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. ஏன்னா இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்க்கும் போது தான் அந்த கசப்பு இல்லாமல் இருக்கும், ரொம்ப கசக்கும் இல்லைன்னா. அதுக்காக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த காஃபியும் சர்க்கரையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 2 ரூபா அளவு காஃபி தூள் மட்டும் போட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பவுடர் பண்ண அந்த பவுடர் கூட ஒரு 3 ஐஸ் க்யூப் மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அடிச்சுக்குங்க. அது வந்து கொஞ்சம் லிக்யூட் ஃபார்மில் வரும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 3 ஸ்பூன் அளவு 3 ஐஸ் க்யூப் சேர்த்து நம்ம அடித்து எடுக்கும்போது நல்ல க்ரீமியான பதம் வந்திருக்கு பாருங்கள். ஆனாலும் இது வந்து திக்காக இருக்காது, கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெறும் மிக்சியில் எவ்வளோ நாழி அடித்தாலும் உங்களுக்கு அந்த திக்கான ஒரு பதம் வராது. அதே மாதிரி நீங்கள் இதை பவுடர் பண்ணிவிட்டு பவுலில் போட்டு ஐஸ் க்யூப் போட்டு அடித்தாலும் உங்களுக்கு அந்த திக்கான பதம் வராது. ஃபஸ்ட்டு அந்த மிக்சியில் அடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றி அந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. சட்டுன்னு அந்த க்ரீமியான நல்லா திக்கான ஒரு பதம் வந்துடும் பாருங்கள். இதுக்கு நமக்கு விப்பெல்லாம் தேவைன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஸ்கு வச்சே நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அப்படி விஸ்கும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு உட்டன் ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அது வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே இருந்த கலரை விட கலர் மாறி கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா திக்காக வேணும். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சதுனால நல்ல சில்லுன்னு இருக்கும் இது. இப்போ இதை திரும்ப இன்னும் கொஞ்சம் நாள் அடிச்சுக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் இது நல்லா திக்கான ஒரு க்ரீம் பதம் வந்துடும். இதை நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த க்ரீமை யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்குங்க. இது நீங்கள் அதிகமான அளவில் செஞ்சுட்டு கூட ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட நீங்கள் இந்த கோல்டு காஃபி போட்டு குடிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷத்தில் நல்லா திக்காயிட்டு அது கலரும் மாறி நல்ல ஒரு லைட் கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா நம்ம இந்த டைமில் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் செட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். நல்ல ஹைட்டான டம்ளரில் கொடுக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாக்லேட் சிரப் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த கிளாஸ் டம்ளர் ஓரங்களை ஊற்றி விடும்போது பார்க்குறதுக்கு நமக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் சர்வ் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. அது ஒரு ரிச் லுக்கும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாக்லேட் சிரப் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஸ்ட் இருக்குது இல்லைங்களா, பூஸ்ட் கூட தூவிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நான் நல்லா டால் டம்ளர்லேயும் ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷார்ட் ஒரு கப்புலேயும் கூட ரெடி பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து அடியில் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள், ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக காஸ்ட்லியான இந்த கோல்டு காஃபியை நம்ம வீட்லேயே, அதுவும் அந்த க்ரீமியான ஒரு கோல்டு காஃபிங்க இது குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மர் டைமில் காஃபி எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் ஒரு தடவை இந்த மாதிரி சில்லுன்னு சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த கேப்புச்சினோ காஃபி மாதிரியே நல்லா க்ரீமியான ஒரு பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஐஸ் க்யூப் மேலே நமக்கு தேவையான அளவுக்கு அந்த க்ரீமியை எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணதில் இன்றைக்கி 2 பேருக்கு தாராளமாக நம்ம சர்வ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வரும் அந்த க்ரீமு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுகளை கூட்டிக்கலாம். ஒரு பங்கு காஃபி தூள் எடுக்கிறோன்னா 3 பங்கு அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும். உங்களுக்கு இன்னுமே கூட நல்லா ரிச் டேஸ்ட் வரணுன்னா இந்த மாதிரி பாலை நல்லா கெட்டியாக காய்ச்சி எடுத்து வைக்கும்போது அதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த க்ரீம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த திக்கான பாலை சேர்த்துக்கலாம். நான் பால்லையும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ குழந்தைங்களுக்குலாம் கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டிலையே ஈஸியாக செய்திடலாங்க. இப்போ இதுக்கு மேலே திரும்ப நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த க்ரீமை நீங்கள் அடிச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணும்போது இன்னுமே நல்லா க்ரீமியாக நம்ம ஒரு ஐஸ்கிரீம் வந்து மெல்ட்டான எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்தில் இருக்குங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டிலையே ரொம்ப சூப்பரான ரிச்சான இந்த கோல்டு காஃபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் நான் அந்த சாக்லேட் சிரப்பு ஊற்றி கொடுக்க போகிறேன். இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பூஸ்ட்டை வந்து இது மேலே நல்லா தூவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இதுக்கு பால் மட்டும் நல்லா திக்காக காய்ச்சிக்கங்க. ஏன்னா நம்ம ஐஸ் க்யூப் சேர்க்கறதுனால இது கொஞ்சம் தளர்வான மாதிரி ஆகிடும். பால் நல்லா திக்காக இருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாலில் நீங்கள் கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் வச்சுருந்திங்கன்னா அது கூட கலந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையான நம்மளோட கேப்புச்சினோ கோல்டு காஃபி ரெடிங்க. இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ஒரு 2 ரூபா காஃபி தூள் பாக்கெட் இருந்தாலே போதும். சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்து கொடுக்கக்கூடிய இந்த கேப்புச்சினோ காஃபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.